கூட்டத்தில் பேசிய திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் நீட் விலக்கு அளிக்க முடியவில்லை, ராகுல் காந்தி எங்களுக்கு உறுதியளித்தார் என்றும் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் நீட் விலக்கு அளிக்கப்படும் என்று பேசியுள்ளார். நமக்கு எழும் சந்தேகம், மக்களை எல்லாம் பார்த்தால் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு முட்டாளாக தெரிகிறார்களா என்று தெரியவில்லை. இரண்டாயிரத்து பதினொன்று இல் நடந்தது சட்டசபை தேர்தல். அப்போதுதான் திரு உதயநிதி உட்பட பலரும் திமுக ஆட்சி அமைந்ததும் முதல் கையெழுத்தில் நீட் விலக்கு கொடுப்போம் என வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் அதன் அதை பற்றி பெரிதாக பேசவில்லை. சில நாடகம் போட்டது திருட்டு திமுக கும்பல். நீட் விலக்கு தொடர்பாக பல லட்சம் மாணவர்களிடம் கையெழுத்து வாங்கினார் உதயநிதி அவர்கள். ஆனால் அதை என்ன செய்தார் என்றே தெரியவில்லை. இதே நீட் தேர்வுக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தில் வாதாடியது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான சிதம்பரம் அவர்களின் மனைவி திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள். இதையெல்லாம் தமிழர்கள் மறந்து விடுவார்கள் என்று நினைத்து மீண்டும் நீட் விலக்கு நாடகம் போட தொடங்கிவிட்டார் திமுக தலைவர் மக்களை ஏமாற்ற.